வணக்கம், நான் உங்கள் Rajesh from my digital brand. நம்மளோட இன்றைக்கி செஷனில் மல்டிபிள் டொமைன்ஸை சிங்கிள் ஹோஸ்டிங் பிளானில் எப்படி ஆட் பண்ணுறதுன்றதை இன்றைக்கி செஷனில் நம்ம பார்க்கலாம். இதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு டொமைன் நேமை புதுசாக ரிஜிஸ்டர் பண்ண போகிறோம். ரிஜிஸ்டர் பண்ண டொமைனை ப்ரீமியம் வெப் ஹோஸ்டிங்கிற ஒரு பேக் நான் வாங்கியிருக்கேன். அந்த ப்ரீமியம் வெப் ஹோஸ்டிங்கிற பேக் எதுவும் இல்லை, அதில் வந்து ஹண்ட்ரட் வெப்சைட்ஸ் வரைக்கும் நம்ம ஹோஸ்ட் பண்ணலாம். ஸோ இந்த வாங்கின டொமைனை நான் அந்த ப்ரீமியம் வெப் ஹோஸ்டிங் பிளானில் ஆட் பண்ணி உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணி காட்ட போகிறேன். வாங்க நம்ம செஷனுக்குள்ளே டேரெக்டாக போயிடலாம்.
நான் டேரெக்டாக Hostinger வெப்சைட்குள்ளே போயிட்டு டொமைன் நேமை ரிஜிஸ்டர் பண்ணுறேன், டைப் பண்ணுறேன். என்னோடய கூகுள் அக்கௌண்ட் யூஸ் பண்ணி நான் லாகின் பண்ணிக்கிறேன். இப்போ மார்க்கெட் பிளேஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அங்கே கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஹோஸ்டிங், டொமைன் அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வரும். இப்போ நீங்கள் வந்து ஒரு டொமைனை தான் ரிஜிஸ்டர் பண்ண போகிறீங்க. ஸோ டொமைன்றதை கிளிக் பண்ணுங்கள். ரெஜிஸ்டர் டொமைன் இருக்குது, கெட் now கொடுங்க. இப்போ நான் வந்து my digital demo dot in அப்படின்ற ஒரு வெப்சைட் வந்து ரெஜிஸ்டர் பண்ண போகிறேன். கிளிக் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு இந்த my digital டெமோன்ற வெப்சைட் அவைலபிளாக இருக்குது. இதை யாரும் ரெஜிஸ்டர் பண்ணல. நான் இதை வந்து பை நவுன்னு கொடுக்குறேன். ஒரு ஒன் இயர்க்கு நான் ரெஜிஸ்டர் பண்ணுறேன். கம்ப்ளீட் பேமெண்ட் கொடுங்க. நான் என்னோட விசா கார்டை வச்சு நான் ரெஜிஸ்டர் பண்ணுறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னோட வெப்சைட் வந்து ரெஜிஸ்டர் ஆகிடுச்சு. கிளிக் ஃபினிஷ் ரெஜிஸ்ட்ரேஷன் கிளிக் பண்ணுங்கள். இப்போ உங்களோட டொமைன் ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இதை நீங்கள் உங்கள் ப்ரொஃபைலில் போய் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். இப்போ ஹோமுக்கு போங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த my digital டெமோன்ற வெப்சைட்டை நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கேன். இது உங்களோட டேஷ்போர்டில் டிஸ்பிளே ஆகுது, உங்களோட Hostinger டேஷ்போர்டில். இதே போல் நீங்கள் இப்போ வந்து ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து டொமைன் ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் இதை வந்து ஹோஸ்ட் பண்ணுறதுக்கு ஸ்பேஸை வாங்கணும். அதுக்கு நீங்கள் போய் மார்க்கெட் பிளேஸில் போயிட்டு கிளிக் பண்ணிவிட்டு ஹோஸ்டிங்குன்ற ஆப்ஷன் இருக்கும், இதை கிளிக் பண்ணுங்கள். இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும், web hosting, cloud hosting, V P S hosting. நம்மளுக்கு தேவை வெப் ஹோஸ்டிங் தான். கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளான்ஸ் இருக்கும், single web hosting, premium web hosting, அதனோட அட்வான்டேஜஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. இப்போ சிங்கிள் வெப் ஹோஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு வெப்சைட்டை வந்து ஹோஸ்ட் பண்ண முடியும். ப்ரீமியம் வெப் ஹோஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் வெப்சைட்ஸ் வந்து நீங்கள் ஒரே ஹோஸ்டிங் சர்வீஸ் ப்ரொவைடர் கிட்ட ஒரு ஹண்ட்ரட் டொமைன்ஸ் இருந்தாலும் இதில் நீங்கள் வந்து ஹோஸ்ட் பண்ணிக்க முடியும்.
நான் ஆல்ரெடி வந்து இந்த ப்ரீமியம் வெப் ஹோஸ்டிங் வாங்கிட்டதுனால நான் திருப்பி நான் ரெஜிஸ்டர் பண்ணல. இருக்கிற ஹோஸ்டிங்லேயே நான் வந்து இந்த my digital டெமோன்ற இந்த வெப்சைட்டை ஹோஸ்ட் பண்ணி காட்டுறேன். இப்போ நான் வந்து ஹோம் டேஷ்போர்டுக்கு போயிடுறேன். இப்போ நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ப்ரீமியம் வெப் ஹோஸ்டிங் இருக்குது. இங்கே ஆல்ரெடி டூ வெப்சைட்ஸ் வந்து இதை நான் வந்து இதில் ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ தேர்ட் வெப்சைட்டை நான் புதுசாக my digital டெமோன்றதை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கேன். இதை இதில் ஹோஸ்ட் பண்ணி எப்படி வெப்சைட் கிரியேட் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இப்போ மேனேஜ் வெப்சைட்ன்ற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இந்த ட்ராப் டவுனை செலக்ட் பண்ணி ஆட் வெப்சைட்னு கொடுங்க. இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. Do you want to create or migrate a website கேட்குது, கிரியேட்னு கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுங்க. What tool do you want to use to create your website? நான் வேர்ட் ப்ரெஸ் யூஸ் பண்ண போகிறேன், அதனால் நான் வேர்ட் ப்ரெஸ்ன்னு கொடுக்குறேன். உங்களோட அட்மினிஸ்ட்ரேட்டர் இமெயில் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுச்சு. நீங்கள் கொடுத்த இன்ஃபர்மேஷன் வச்சு உங்களோட பாஸ்வேர்டை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொடுங்க. என்ன டைப் ஆஃப் வெப்சைட் நீங்கள் வந்து பில்ட் பண்ணுறீங்கன்னு கேட்குது. நீங்கள் ஆன்லைன் ஸ்டோர், பிளாக் இந்த மாதிரி இருக்குது. நான் இப்போ நான் சிம்பிளாக ஒரு ஆன்லைன் ஸ்டோர்னு கொடுக்குறேன். கொடுத்து
கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுங்க. அடுத்து வந்து உங்களோட எந்த டொமைனை லிங்க் பண்ணணும்னு சொல்லி கேட்குது. ஸோ நீங்கள் இப்போ புதுசாக ரிஜிஸ்டர் பண்ணீங்க இல்லையா, அந்த டொமைனை செலக்ட் பண்ணி நெக்ஸ்ட் கொடுங்க.
நெக்ஸ்ட்ன்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணதும் ஆட்டோமேட்டிக்காக ஒரு செட்டப் ரன் ஆகும். செட்டப் ரன் ஆனதும் உங்களோட டொமைன் நேமும் டொமைன் ஹோஸ்டிங்கும் லிங்க் ஆகிடும். உடனே வந்து நீங்கள் வந்து ப்ரிவியூ ஆப்ஷன் ஒன்று இருக்கும், அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களோட டிஃபால்ட் பேஜ் டிஸ்பிளே ஆகும். அதர்வைஸ் நீங்கள் இன்னொரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணி உங்களோட வெப்சைட் நேமை டைப் பண்ணிங்கனாலும் உங்களோட டிஃபால்ட் பேஜ் டிஸ்பிளே ஆகும். சம்டைம்ஸ் இது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும் டிஸ்பிளே ஆகிறதுக்கு. நீங்கள் வெயிட் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு கூட நீங்கள் டைப் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ நீங்கள் வந்து டேஷ்போர்டுக்குள்ளே லாகின் பண்ணி பார்த்தீங்கன்னா டோட்டலாக த்ரீ வெப்சைட்ஸ் வந்து இந்த ப்ரீமியம் வெப் ஹோஸ்டிங்குள்ளே ஹோஸ்ட் ஆகிருக்கும். அதாவது ப்ரீவியஸாக ரெண்டு வெப்சைட்ஸ் மட்டும் தான் இருந்தது. இப்போ நம்ம my digital டெமோவையும் இதில் ஹோஸ்ட் பண்ணியிருக்கோம். சிமிலர்லி நீங்கள் வந்து மூணு வெப்சைட்ஸில் அப் டு ஹண்ட்ரட் வெப்சைட்ஸ் வரைக்கும் இந்த ஹோஸ்டிங் பிளான் வழியாக நீங்கள் வந்து ஹோஸ்ட் பண்ணிக்கலாம். நம்மளோட இன்றைக்கி செஷனில் எப்படி ஒரு ப்ரீமியம் வெப் ஹோஸ்டிங் யூஸ் பண்ணி மல்டிபிள் டொமைன்ஸை ஆட் பண்ணுறதுன்றதை பார்த்தோம். நம்ம இதுக்கு ஒரு டொமைனை ரிஜிஸ்டர் பண்ணி இருக்கிற ப்ரீமியம் வெப் ஹோஸ்டிங் பிளானில் அதை ஆட் பண்ணணும்.
இல்லை எனக்கு வந்து டொமைனே ரிஜிஸ்டர் பண்ண தேவையில்லை, டொமைனே ரிஜிஸ்டர் பண்ணாமல் மல்டிபிள் வெப்சைட்ஸை ஹோஸ்ட் பண்ண முடியுமானா அதுக்கும் ஆப்ஷன் இருக்குது. இந்த டொமைனை ரிஜிஸ்டர் பண்ணுறது பதில் நாமளே வந்து இருக்கிற டொமைனில் சப்டொமைன்ஸ் க்ரியேட் பண்ணி அந்த சப்டொமைன்ஸில் நம்ம வேர்ட்பிரஸ் இன்ஸ்டாலேஷன் வழியாக நம்ம வெப்சைட்ஸை க்ரியேட் பண்ண முடியும். அது எப்படின்றத நம்ம அடுத்த செஷனில் பார்க்கலாம். இன்றைக்கி செஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my channel.